யார் யாரோ வாழ்விலே சிலுவையை கண்டீரோ, சிலுவைக்காய் பணி செய்ய வாரீரோ.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே SMPM NGPM missionary இயக்கத்தின் சார்பிலே எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்கிற நிகழ்வுக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த காலங்கள் கிறிஸ்துமஸ் காலங்கள். ஆகவே கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் பிறந்துவிட்டாலே கிறிஸ்துமஸ் அலங்கார பொருட்கள் ஆங்காங்கே விற்க ஆரம்பித்து விடுவார்கள். அதோடு கூட டிசம்பர் பிறந்து விட்டாலே கிறிஸ்துமஸ் பாடல்கள், வீடுகள் தோறும் அலங்கரிப்பு என்று சொல்லி சிறப்பாக நடந்துவிடும். பல இடங்களில் கிறிஸ்துமஸ் காலங்களில் கிராமங்களில் கிறிஸ்துமஸ் விழாக்களை நாங்கள் பணித்தளங்களில் நடத்துகிறோம். அருமையானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் விழாக்களில் கிராம தலைவர்கள், அதே போல் பூஜாரிகள், வார்டு மெம்பர்ஸ்ன்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிடுவாங்க. எல்லாரும் வந்து உட்காந்துருப்பாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவர்களே அந்த கூட்டத்தினுடைய உணவு செலவை நாங்கள் பொறுப்பெடுத்துக்கிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இப்படி ஒரு நல்ல ஈடுபாடை இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் சகல மனிதர்களுக்குள்ளாக உருவாக்க முடிகிறது. கடந்த நாளில் ஒரு கிராமத்தில் கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு சொல்லி ஒரு அசுத்த ஆவி எழும்பி அந்த தாயாரை மிகவும் அலக்களித்து சொன்ன வார்த்தை, வல்லமையான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மகிமையாய் இறங்கி வந்திருக்கிறார் என்று சொல்லி அந்த பொல்லாத ஆவி கத்த ஆரம்பித்தது. உடனே அன்றைக்கு அந்த மீட்டிங் கொஞ்சம் நிறுத்தப்பட்டு அந்த அம்மாவுக்காக ஜெபம் பண்ணப்பட்டது. அதன் பின்பு அந்த அம்மா இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி அறிக்கையிட்டார்கள். இது அந்த கிராமத்தில் உட்கார்ந்திருந்த எல்லாருக்கும் ஒரு அதிர்வு. இப்படி ஒரு வல்லமையான ஆண்டவரை இதுவரை பார்த்ததே இல்லை என்று சொல்லி. என் அன்பானவர்களே, அடையாளங்கள் அற்புதங்கள் மூலம் வார்த்தைகளை உறுதிப்படுத்துகிற ஆண்டவர் இன்றைக்கும் பணித்தளங்கள் தோறும் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். இந்த மிஷினரி பணிக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. நம்ம நாட்டில் இன்னும் 4 லட்சம் கிராமங்களில் இன்னும் திருச்சபை கிடையாது. அருமையானவர்களே, ஒவ்வொரு கிராமத்திலையும் இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி மகிமையாய் ஒரு ஆலயம் அங்கே உருவாகிவிட்டால் அந்த கிராமத்தில் எல்லா நிலைகளும் மேம்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரோடு வந்துடும், கரண்ட் வந்துடும். அந்த கிராமத்தில் இருக்கிற பிள்ளைகள் நன்றாக படிக்க ஆரம்பித்து விடுவார்கள். குடும்ப வாழ்க்கை சீர்படும், நல்ல ஆரோக்கியம் இருக்கும். ஆகவே தான் தேவாலயம் ஒவ்வொரு கிராமத்திற்கும் தேவை. என் அன்பானவர்களே, கடந்த முறை ஒரு பள்ளியில் VBS நடத்தப்பட்டது. VBS என்பது வட மாநிலங்களில் பொதுவாக இந்த தசரா நாட்களில் நடத்துவார்கள். அது இந்த நவம்பர் மாதங்கள் இப்படி வரும். இந்த நாட்களில் நிறைய பிள்ளைங்களும் வந்து பங்கு பெறுவார்கள். ஒரு குறிப்பிட்ட கிராமத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்து பற்றி யாருக்கும் அங்கே சொல்கிறதுக்கு அனுமதி கிடையாது. இங்கே வேறு மார்க்கம் கிடையாது.
அப்படின்னு சொல்லி ஒரு காவி கொடியை நட்டு வச்சுட்டாங்க. ஆகவே அங்கே யாரும் போகலை என்றாலும் அந்த கிராமத்தில் உள்ள பிள்ளைகள் அநேகர் நாம் நடத்தின இந்த விடுமுறை பள்ளிக்கு வந்தார்கள். வந்து கர்த்தருடைய வார்த்தையை ஒவ்வொருவரும் கேட்டார்கள். அதோடு கூட அந்த ஃபைனல் டேயில் எல்லாருக்கும் ஒரு புதிய ஏற்பாடு கொடுக்கப்பட்டுச்சு. இதை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கொண்டு போங்க, உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் படிங்க, உங்களுக்கு ஞானம், உங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி, உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பார்னு சொல்லி கொடுத்த உடனே எல்லா பிள்ளைகளும் வாங்கிட்டு போயிட்டாங்க. அருமையானவர்களே, அந்த ஒரு குறிப்பிட்ட வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சகோதரனுக்கு உடல் முழுவதும் ஒரு வீக்கம், அவருடைய கிட்னி செயல்படவில்லை. ஆகவே இந்த அருமையான மகள் எடுத்து போனவள் அந்த வீட்டில் அவங்கள பார்த்து சொல்லியிருக்கிறா, இயேசு உங்களுடைய நோய்களை குணமாக்குவார், படுக்கையில் வியாதியாய் கிடந்தவர்களை அவர் எழுந்து நடக்க பண்ணியிருக்கிறார் என்று சில சம்பவங்களை சொல்லிவிட்டு மார்க்கு 2வது அதிகாரத்தில் ஒரு பிறவி முடவன் எப்படி நடந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிற செய்தி வாசி கேட்டது. அதை கேட்ட அந்த சகோதரருடைய உள்ளங்களில் ஒரு மாற்றம். அது மாத்திரமல்ல, ஒரு சில நாட்களில் அவருடைய கிட்னி நார்மலாக செயல்பட ஆரம்பித்து விட்டது. இன்றைக்கு அவரும் இயேசுவை ஆராதிக்கிறார். இப்படி கிராமங்களிலே இந்த கிறிஸ்துமஸ் நிகழ்வுகள் பல புற இனத்தவர்களை தொடக்கூடியதாக இருக்கும். இந்த ஆண்டில் ஒரு 500 கிராமத்தையாவது சந்திக்க நாங்கள் திட்டம் வைத்திருக்கிறோம். இதற்காக ஜெபித்து கொள்ளுங்கள். அருமையானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் மிஷினரிகளுக்கு ஒரு மாத எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடுக்கிறதற்காக ஒரு கிறிஸ்துமஸ் கவர் எல்லாருக்கும் ஆன்லைனில் அனுப்பியிருக்கோம், வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கோம், அதோட போஸ்டர்லேயும் போட்டிருக்கோம். நீங்கள் ஜெபிச்சுக்கிடுங்க. ஆண்டவர் நடத்தினா ஒரு மிஷினரிக்கு 3000 ரூபாய் அந்த ஒரு அவங்களுடைய புத்தாடை குடும்பத்துக்கு, அது மாதிரி ஒரு குழந்தைக்கு வந்து 600 ரூபாய். ஆண்டவர் உங்ககிட்ட ஏவுறதை அனுப்பலாம், சரியா? இந்த மிஷினரி ஊழியங்களை குறித்து மாதந்தோறும் ஆத்ம சவால் என்ற ஒரு பத்திரிகை வெளியிடுகிறோம். இந்த பத்திரிகை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், அவரை நாம் சந்திக்க ஆயத்தம்தானா என்பதை உங்களுக்கு வெளிப்படுத்துவதற்காக பல சாட்சிகளோடு கூட தேசிய கரிசனைகளுக்காக ஜெபிக்கிறதுக்காக இந்த பத்திரிகை வெளியிடுகிறோம். இது உங்களுக்கு இலவசமாக அனுப்புகிறோம். வாட்ஸ்அப் நீங்கள் நம்பர் அனுப்புனீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம். அட்ரஸ் அனுப்புங்க, அட்ரஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். அருமையானவர்களே, இந்த ஊழியத்தின் நிறைய தேவைகள் உண்டு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், மிஷினரி ஊழியம்னாலே நிறைய தேவை இருக்கும். ஒவ்வொரு மாதமும் 250 மிஷினரிமார்களுக்கு உதவித்தொகை அனுப்பணும். 458 விடுதி குழந்தைகளுடைய உணவுக்கு பணம் அனுப்பணும். அது மாத்திரம் இல்லை, மோட்டார் சைக்கிள் ஓட்டுறதுக்கு பணம், இல்லை பஸ்ஸில் போய் வந்து அந்த ட்ராவல் காசு, இப்படி மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்லி நிறைய செலவினங்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் இந்த பத்திரிகை தயாரிப்பது, புரோச்சர் அடிப்பது, இப்படி நிறைய செலவினங்கள். அருமையானவர்களே, மிஷினரி ஊழியம் ஒரு சுகபோகத்தை அனுபவிக்கிறது கிடையாது. அருமையானவர்களே, எங்களுடைய இயக்கத்தை பொறுத்தவரையிலையும் தலைமை அலுவலக செலவுனா இந்த பத்திரிகை மட்டும்தான், மற்றபடி வாடகை கிடையாது ஆஃபீஸுக்கு. அருமையானவர்களே, ட்ராவல்லாம் செகண்ட் ஸ்லீப்பர் தான் பண்ணுவோம். ஆகவே ஆடம்பரமான செலவு கிடையாது. 42 வருஷம் மிஷினரி ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன் அருமையானவர்களே. ஆகவே நம்பி நீங்கள் ஜெபித்து அனுப்புகிற காணிக்கைகள் மிகவும் பிரயோஜனமான முறையில் பயன்படுத்தப்படும். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் அனுப்புகிற அந்த காணிக்கை மூலம் அருமையானவர்களே வட இந்தியாவில் ஒரு கிராமமே மாறுது பார்த்துக்குங்க. அருமையானவர்களே, இது வரைக்கும் நம்ம வந்து கிட்டத்தட்ட 800 155 கிராமங்களில் சபை உருவாக்கியிருக்கோம். அது வந்து முற்றிலும் தேவ கிருபை, உங்கள் எல்லாரோட ஜெபம். அது இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 8400 பேருக்கு பேப்டிசம் கொடுத்துருக்கோம். கடந்த 2 மாதமாக பேப்டிசம் கொடுக்கல. நிறைய பேர் பேப்டிசத்துக்காக காத்திருக்காங்க. இதுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இது எல்லாமே உங்களுடைய ஜெபம், உங்களுடைய சப்போர்ட்டு தான். இன்னும் ஒரு 340 அப்ளிகேஷன் கையில் இருக்குது. இன்னும் புதியவர்கள் பலர் முன் வருவீங்கன்னு சொன்னால் அருமையான ஒரு மிஷினரி நம்ம எடுக்கலாம். ஆயிரக்கணக்கான குழந்தைகள் படிக்க காத்திருக்காங்க. இன்னும் கூடுதலாக விடுதி ஆரம்பிக்கலாம். ஆகவே இந்த கடைசி காலத்தில் நம்முடைய காணிக்கைகளை புரோஜனமான முறையில் நம்ம செலவு செய்வோம். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஒரு 10% எடுத்து வைங்க. அப்போ தான் இந்த கிறிஸ்துவின் கடைசி கட்டளையை நிறைவேற்றுறதுக்கு நம்ம செய்ய முடியும். அது மாத்திரம் இல்லை, 4 லட்சம் கிராமங்களில் ஆலயம் இல்லை. அருமையானவர்களே, நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிருப்பீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்லேருந்து ஒரு ஆலயம் கட்டுறதுக்கு பிளான் பண்ணுங்கள். ஒரு 5 லட்ச ரூபாய் 7 லட்ச ரூபாயில் பிரம்மாண்டமாக கட்டிடலாம். 3 மாதத்துக்குள்ளே எங்களை கட்டி உங்களை கூட்டு போவோம், வாங்க பிரதிஷ்டைக்குன்னு சொல்லி. ஆமாம், பரலோகத்தில் போகும்போது நீங்கள் கட்டியிருக்கிற ஆலயம் பெரிய ஒரு வீடாக உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கும். ஆகவே அருமையானவர்களே, ஆலயம் கட்ட முன்வாருங்கள். அது மாதிரி குடும்ப சொத்தை பிரிக்கும்போது ஆமாம், இயேசுவுக்குன்னு சொல்லி ஒரு பங்கை பிரித்து ஒரு ஆலயம் கட்டுங்க. அது எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதம் பார்த்துக்குங்க. அருமையானவர்களே, இப்படி கர்த்தர் மகிமையாக செய்யுங்க. ஒரு காணிக்கை பெட்டி வைத்திருக்கிறோம். இந்த காணிக்கை பெட்டி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நடக்கிற நல்ல காரியங்கள், திருமணம், பிறந்த நாள், பிள்ளைகள் நல்லா மார்க் எடுத்துட்டாங்க, காய்கறி வாங்கிட்டு வரோம், கொஞ்சம் காயின்ஸ் இருக்குது, அது மாதிரி காணிக்கையெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா ஆலயம் கட்டுறதுக்கு இந்த மாதிரி காணிக்கைகளை பயன்படுத்தலாம். ஆகவே உங்களுடைய காணிக்கைகள் மாபெரும் காரியங்களை செய்யும். பஞ்சாபில் ஒரு ஆலய பிரதிஷ்டைக்காக போயிருந்தேன். அருமையானவர்களே, அந்த ஆலய பிரதிஷ்டையில் அங்கே அந்த சகோதரர் நிசாந்த் சிங் ரொம்ப பாரத்தோட ரொம்ப ஜெபம் பண்ணி ரொம்ப சிறப்பாக ஒழுங்கு பண்ணியிருந்தார். சாட்சியில் சொல்லும்போது என்ன சொன்னார்னா, எங்கள் கிராமத்தில் பயங்கரமான சண்டை நடக்கும், கிராமத்தில் நிறைய குடும்பங்கள் பிரிஞ்சிருந்தாங்க. நான் ஆண்டவர்கிட்ட உபவாசத்தோட ஜெபம் பண்ணால் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு அப்போ அந்த பிரிஞ்சு கிடக்கிற குடும்பம்லாம் கோயிலுக்கு வரணும், அதோடு கூட சண்டை சச்சரவில் ஈடுபடுறவங்க 2 தரப்பானவர்களும் கோயிலுக்குள்ளே வரணும்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் இன்னைக்கு எல்லாரும் இந்த கோயிலுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார் என்று சொல்லி சந்தோஷப்பட்டு இயேசு கிறிஸ்தனுடைய ஜெபம், அந்த பிரசன்னம், எல்லாரையும் பிரிஞ்சு கிடக்கிறவங்களெல்லாம் ஒன்றா இழைச்சிரும் அப்படின்னு சொல்லி அவர் சாட்சி சொன்னார். என் அன்பானவர்களே, இப்படி நிறைய சம்பவங்கள் நம்முடைய பணி மையங்களிலே தேவன் செய்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து நம்ம ஜெபம் பண்ணுவோம். இவ்விதமான ஊழியங்களிலே ஈடுபடுங்க. ஒவ்வொரு நாளும் காலை 4 மணியிலிருந்து 7:30 மணி வரையிலையும் அதிகாலை தோறும் தேவ சமூகத்தில் இந்த நாட்டின் ரட்சிப்புக்காக காணிக்கை அனுப்புகிற உங்களை போல தேவனுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணுறோம். ஆண்டவர் அருமையானவர்களே, இந்த ஜெபம் ஒரு அரும்பெரும் மாற்றங்களை நம்முடைய குடும்பங்களில் நிச்சயமாக கொண்டு வரும். ஆகவே இப்படிப்பட்ட ஊழியங்களில் ஆசையோடு கூட ஈடுபடுங்கள். அருமையானவர்களே, ஒரு மிஷினரிக்கு 3000 ரூபாய் வாங்குகிறோம். ஒரு ஆதிவாசி குழந்தைக்கு முழுமையாக பொறுப்பெடுத்த 1200, ஒரு பகுதி எடுத்தால் 600 ரூபாய். அதே போல் மிஷினரியுடைய குழந்தைகளுக்கு 1000 ரூபாய் வாங்குகிறோம். அருமையானவர்களே, இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற காணிக்கைகள் மிகவும் பிரயோஜனமான முறையில் செலவு செய்யப்படுது. வரக்கூடிய 2025-26 குறைஞ்சது மாதத்துக்கு ஒரு 3 கோயிலாக கட்டணும். அப்படின்னா 100 ஆலயம் கட்டி முடிக்கணும் பார்த்துடுங்க. அதுக்காக நீங்கள் ஜெபிச்சுக்கிடுங்க. நிறைய இடங்கள் ஆலயம் கட்டுறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறது. குறைஞ்சது ஒரு 5000 பேருக்காவது பேப்டிசம் கொடுக்கணும். ஒரு 100 கிராமங்கள்லையாவது புதிய சபைகள் உருவாக்க வேண்டும். அருமையானவர்களே, நம்முடைய நாடு தெய்வ பயம் உள்ள நாடு. எங்கே பார்த்தாலும் கடவுளை கும்பிடணுங்கிறதுல அவ்வளோ ஆர்வம் உள்ளவங்க. ஆனால் இவங்களுக்கு சரியான கடவுள் இயேசு கிறிஸ்து என்பதையும் வானத்தையும் பூமியையும் படைத்தார் அவர்தான் என்பதையும் நான் சொல்ல வேண்டும். அருமையானவர்களே, இந்த செய்தியை சொல்கிறதுக்காக இந்த தொலைக்காட்சி நிகழ்வுகளை மற்றவங்களும் பார்க்கும்படி உற்சாகப்படுது. ஏன்னா உலக அளவில் 10% மக்கள் தான் இன்னும் அந்த மிஷினரி பணினா என்னங்கிறத கொஞ்சம் ஈடுபாடு வச்சுருக்காங்க. மற்ற 90% கிறிஸ்தவர்களுக்கு எந்த அக்கறையுமே இல்லை. ஆக ஒவ்வொரு பாஸ்டர்ஸும் மிஷினரி தரிசனம் பெறணும், ஒவ்வொரு விசுவாசிகளும் மிஷினரி தரிசனம் பெறணும். அருமையானவர்களே, ஒரு ஆத்மா கூட நரகம் போகக்கூடாது, எல்லாரும் பரலோகம் வர வேண்டும் என்ற பாரத்தோடு கூட நம்ம தொடர்ந்து ஜெபம் பண்ணுவோம். அது மாத்திரம் இல்லை, கர்த்தர் நடத்தின இந்த தொலைக்காட்சி நிகழ்வுகளையும் ஸ்பான்சர் பண்ணலாம். ஒரு நிகழ்வுக்கு நாங்கள் 5000 ரூபாய் ஸ்பான்சர்ஷிப் வாங்குகிறோம். ஆண்டவர் உங்களை ஏவுவார் என்றால் நீங்கள் நடத்தலாம். இந்த ஊழியங்களை ஆதரிக்கும்படி எங்களுடைய வங்கி எண்ணை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். Nehemiah New Generation Partaker Movement NGPM, State Bank of India, account number 42 17 80 20 691. எங்களுடைய IFSC code SBIN0061767. அதே போல் Salvation Mission Partaker Movement SMPM, Canara Bank account, Selaiyur branch, account number 12 00 34 54 94 90. IFSC code CNRP0005652. எங்களுடைய தொடர்பு முகவரி நம்பர் 2, எம்ஜிஆர் தெரு, பதுவஞ்சேரி, சென்னை 126. எங்களுடைய தொலைபேசி எண் 9043867550, 9444737550. அருமையானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் என்றாலே ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம். அருமையானவர்களே, ஏன் இப்படிப்பட்ட மகிழ்ச்சி, ஏன் சந்தோஷம்னு கேட்டிங்கன்னா, இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு சுமார் 720 ஆண்டுகளுக்கு முன்பே ஏசாயா தீர்க்கதரிசனாலே சொல்லப்பட்ட வார்த்தை, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் பள்ளத்தாக்கில் குடியிருக்கிறவர் மேல் வெளிச்சம் உதித்தது. அருமையானவர்களே, நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, எங்கு பார்த்தாலும் ஒரு அச்சம், ஒரு பயம் பார்த்துக்குங்க, ஒரு கலவர சூழல். அது மாத்திரம் கிடையாது, ஒரு சமாதானமற்ற நிலைமை, குடும்பங்களிலே பிரிவினைகள். என் அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு போராட்ட காலங்களிலே ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒரு குடும்பத்துக்கு இருக்க முடியுமா என்று கேட்டீர்கள் என்றால், லூக்கா 2வது அதிகாரம் 11வது வசனத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கும் போது பரலோகத்திலிருந்து தூதர்கள் இறங்கி வந்து சகல ஜனங்களையும் பார்த்து, நீங்கள் பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. பயப்படாதிருங்கள், எல்லா ஜனங்களுக்கும், கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் கிடையாது, யூதர்களுக்கு மாத்திரம் கிடையாது, உலகத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு நல்ல செய்தி என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என இரட்சகர் உங்கள் அனைவருக்காகவும் பிறந்திருக்கிறார். என் அருமையானவர்களே, உங்களுக்கு ஒரு மீட்பர் பிறந்திருக்கிறார். உங்களை பாதுகாக்கிறதுக்காக, உங்களை நடத்துவதற்காக, உங்கள் மேலே இருக்கிற சாபக்கேடெல்லாம் எடுத்து போடுறதுக்காக, அது மாத்திரம் இல்லை, உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய சந்தோஷத்தை வைக்கிறதுக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து வந்து பிறந்திருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, இந்த பரலோகத்திலிருந்து வந்து பிறந்த இந்த நம்பிக்கையான செய்தி அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில மாத்திரமல்ல, உலகமெங்கிலே இருக்கிற சகல ஜனங்களுக்கு இந்த நம்பிக்கையான செய்தி வேணும். உங்கள் பக்கத்து வீடு, எதிர் வீடு எல்லாருக்கும் வேணும் பார்த்துக்குங்க. நம்ம நாட்டில் இன்னும் 98% மக்களோட முழங்கால்கள் முடங்கலை அப்படின்னா, இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் அருமையானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் காலங்களும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அக்கத்தில் எதிர் வீட்டுக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு அன்றைக்கி சாயங்காலத்தில் ஒரு சின்ன வீடியோ போட்டு உங்கள் வீட்டில் ஒரு சின்ன உணவு அவங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம், ஒரு டீ ஃபெலோஷிப் வைக்கலாம் பார்த்துக்குங்க. அருமையானவர்களே, ஏதாவது ஒரு விதத்தில் இந்த கிறிஸ்துமஸ் கால மகிழ்ச்சியை நம்ம வந்து பக்கத்து வீடு, எதிர் வீடு, உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க, சரியாக உங்கள் கம்பெனியில் வேலை செய்கிறவங்களோட இந்த மகிழ்ச்சியை நாம் பகிர்ந்து கொள்ளலாம். இது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி, ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. அது மாத்திரமல்ல அருமையானவர்களே, இன்றைக்கு இருக்கிற இந்த கலவர சூழ்நிலைகளில் இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் தகப்பனுக்கும் மகனுக்கும் ரொம்ப போராட்டம், தேவையில்லாத வாக்குவாதங்கள். நேராக வீட்டில் நீ ஏன் நீ பெத்தன்னு சொல்லி தகப்பன் தாயை பார்த்து கேட்குறது. தகப்பன் சொல்கிறாரு, உன்னைய போல் ஒரு பிள்ளையை பெற்றதுக்காக நான் வேதனைப்படுறேன்டா அப்படின்ட்டு. என் அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு கலவர சூழ்நிலைகள், ஒரு பிரிவினையின் ஆவி ஒவ்வொரு குடும்பங்களிலேயும் அடிப்படை பேசிக் அன்பு இல்லாதபடி நிலவுகிற ஒரு காலங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் அன்பானவர்களை, சற்று கவனித்துக் கொள்ளுங்கள். நாம் ஒவ்வொருவருமே அடிப்படையாகவே ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுவதற்காக படைக்கப்பட்டவர்கள். ஒருவருக்கொருவர் பகைப்பதன் மூலம் உள்ளத்திலே ஒரு வேதனை, ஒரு மகிழ்ச்சி இல்லாத நிலைமை, அப்படிப்பட்டவர்களை பார்க்கும்போது இருதயம் கடினமாகிவிடும் பார்த்துக்குங்க. அப்படி கடினமாக விட்டால் உடனே தலைவலி வரும். தலைவலி வந்துட்டால் டயரியா வந்துடும் பார்த்துக்குங்க. என் அன்புக்குரியவர்களே, இந்த மாதிரி வெறுப்புணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காதபடி இந்த மகிழ்ச்சிகரமான நிகழ்வை ஒவ்வொருவரும் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். மீகா என்ற தீர்க்கதரிசி 7வது அதிகாரத்தின் 7, 8, 9 ஆகிய வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இருக்கிற பல தகப்பன் மகனை மிகவும் கனவீனப்படுத்துகிறார்கள். ஆமாம், பிள்ளைகளும் தாய்க்கு விரோதமாக மரியாதை குறைவாக, மாமியாருக்கு விரோதமாக மருமக்கள் இப்படி எழும்பி நிற்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை சத்துருக்களாக பார்க்கிறார்கள். இப்படி இருக்கிற வேளையில மீகா தீர்க்கதரிசி என்ன சொல்றார் பாருங்க. என் சத்ருவே, நீ எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் மறுபடியும் எழுந்திருப்பேன், நான் இருளில் நடந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருப்பார். என் அன்பானவர்களை, மீகா தீர்க்கதரிசியோட சேர்த்து நாமும் சொல்லணும். என்ன சொல்லணும்? என் சத்ருவே, இப்படி கலவரத்தை என் வீட்டில் போட்டு, என் வீட்டில் தேவையில்லாத மன உளைச்சல்களை போட்டு, பிரிவினைகளை போட்டு நீ சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருப்பார் என்று சொல்லி ஒரு விசுவாச அறிக்கையை நீங்கள் தைரியமாக கொடுங்க. அதன் மூலம் பிசாசு வெட்கப்பட்டு போவான் பார்த்துக்குங்க. என் அன்பானவர்களே, ஆதி மனிதனாகிய ஆதாமுக்கு விரோதமாக அருமையானவர்களே பிசாசு போராட்டங்களை கொண்டு வரும்போது முதல்ல பார்த்தீங்கன்னா ஆதாமுக்கும் கடவுளுக்கும் இருக்கிற அந்த உறவுகளை எப்படியாயிலும் உடைக்க வேண்டும் பார்த்துக்குங்க. அருமையானவர்களே, இன்றைக்கும் பிசாசு உறவுகளை சீர்குலைப்பதில் இரவும் பகலும் கங்கணம் கட்டி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். ஆனால் இப்படி விழுந்து போன உடைந்து போன அந்த உறவை மறுபடியும் சீர்படுத்துவதற்காக பரலோகத்தில் இருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறங்கி வந்து அருமையானவர்களே அவருடைய பிள்ளைகளோடு ஒப்புரவாகிறார். இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து நமக்காக இறங்கி வந்து நம்மோடு கூட ஒப்புரவாகிற ரெக்கன்சிலேஷன் பண்ணுகிறார் பார்த்துக்குங்க. ஆமாம், அவர் வந்ததுனால தான் கடவுளுக்கும் நமக்கும் தொடர்பு ஏற்பட்டுச்சு. அது மாத்திரம் இல்ல அருமையானவர்களே, பிரிவினை என்கிற சுவர் தகர்த்து எறியப்பட்டது, கலவர சூழல்கள் மாறப்பட்டது. என் அன்பானவர்களே, இன்றைக்கும் மனிதர்களாகிய நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு திறன் உள்ளவர்கள். நம்ம யார்கிட்டயாவது பேசணும், நம்முடைய கஷ்டங்களை யார்கிட்டயாவது சொல்லணும். அது மாத்திரம் இல்லை, என்னுடைய மனதில் கிடக்கிற வேதனைகளை யார்கிட்டாவது கொட்டணும்னு சொல்லி நம்ம நினைப்போம். அருமையானவர்களே, இது நம்மளுடைய இயல்பு பார்த்துக்குங்க. அருமையானவர்களே, ஒன்றை கவனியுங்கள். இப்படி பேசுகிற இந்த மனுஷனுக்கு பேசுகிற கடவுள் வேணும் பார்த்துங்க. அம்மா அம்மான்னு ஒரு குழந்தை அழோன்னா அந்த குழந்தைய தாய் பாசத்தோடு அரவணைக்கிற அந்த தாய் பாசத்துக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. ஆகவே அன்பானவர்களே, பேசுகிற மனிதனுக்கு பேசுகிற தெய்வம் தேவை. ஏனென்றால் நம்ம ஒரு ரோபோ மாதிரி ஒரு ரிமோட் கண்ட்ரோலில் இயங்குவதற்காக தேவன் நம்மை படைக்கவில்லை. நம்மோடு கூட ஒரு அந்யோன்யம் கொள்வதற்காக, ஒரு நெருங்கிய உறவை நாம் வைத்து கொள்வதற்காக நான் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். நீங்கள் ஒரு ரிமோட்டை கையில் வச்சுக்கிட்டு என் கஷ்டத்தெல்லாம் உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்ல முடியாது. ஒரு ரோபோ நம்ம கண்ணு முன்னாடி எல்லா வேலையும் செய்யும். இன்றைக்கி பாத்திரம் விளக்கும், சமையல் பண்ணணும்லாம் சொல்ல இருக்கட்டும், ஆனால் அது ஒரு ப்ரோக்ராம் செட் பண்ணி வச்சா தான் அது செய்யும் பார்த்துக்கு. ஆனால் உங்கள் கஷ்டத்தை நீங்கள் அதுக்கிட்ட சொன்னால் உனக்கு இதெல்லாம் பதில் தரேன்னு சொல்லி அதால் சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு ஜீவன் கிடையாது. என் அன்புக்குரியவர்களே, ஜீவனுள்ள மக்களாகிய நாம் ஒரு ரோபோவை போல, ஒரு ரிமோட் கண்ட்ரோலை போல இயங்காதபடி பேசுகிற ஆண்டவரோடு நாம் பேச வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். என் அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த இருள் சூழ்ந்த நிலைமைகள், கவலைகள், கண்ணீர்களை வெளிச்சமாக மாற்றுகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துனுடைய பிறக்கும்போது தேவதூதன் அருமையானவர்களே எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அருமையானவர்களே, அமெரிக்காவில் ஒரு பெரிய கோடீஸ்வரர், அவர் பேர் ராக்ஃபெல்லர். நான் அடிக்கடி அதை சொல்லியிருக்கிறேன். அருமையானவர்கள், அவருக்கு ஏற்பட்ட ஒரு நோயிலால் இனி நீ இருட்டில் தான் இருக்கணும், நீ வெளிச்சத்தை பார்க்கக்கூடாது, பார்த்தனால செத்து போயிடுவான்ட்டாங்க. ஆகவே இருட்டறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். பல ஆண்டுகால ஆச்சு. ஒரு நாள் குழந்தைகளை பார்த்து ஆசீர்வதிக்கணும்னு கூப்பிட்டா குழந்தைகள் வர்றாங்க. வீட்டுக்குள்ளே வந்தால் அவரை பார்த்து அவருடைய கையில் பார்த்த உடனே கரமுறானே ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஐயோ, பொல்லாத ஆவி, அசுத்த ஆவி, பிசாசு பிசாசு என்று அந்த குழந்தைங்க வெளியே ஓடி வந்துட்டாங்க. என் அன்புக்குரியவர்களே, ராக்ஃபெல்லோட மனசில் பணம் தான் உலகத்தை அசைக்க முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். இப்போ என்ன சொன்னார்னா, அட்வொகேட்டை கூப்பிட்டு, நான் இப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், பணம் இருந்தால் பத்தையும் சாதிச்சிடலான்னு, அது பாதாள வரைக்கும் போகுங்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் உண்மையான மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பையும் இந்த பணம் கொடுக்க முடியாதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆகவே ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷன் சொல்லி ஒன்று ஆரம்பிங்க. ஆரம்பித்து ஒளியாகிய கடவுளுடைய அந்த வேத புஸ்தகம் உலகமெங்கிலும் இருக்கிற ஜனங்களுக்கு அவர்கள் வாங்கும் திறனுக்கு ஏற்கும் விதத்தில் கொடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கி இலவசமாக கொடுக்கப்படுது, 50 ரூபாய் 100 ரூபாய் கொடுக்கப்படுது. உன்னோட விலை 3000 ரூபாய் 4000 ரூபாய் ஆகிறது. அருமையானவர்கள், இவ்வளவு குறைவாக அதை கொடுக்கிற காரணம் ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷன் போல சில நிறுவனங்கள் இதை ஸ்பான்சர் பண்ணுறதுனால. என் அன்புக்குரியவர்களே, நல்லா கவனிங்க. டாக்டர் சொன்னாங்க, நீ ஒரு வருஷத்தில் 2 வருஷத்தில் இறந்து போயிடுவானே 46 வயசில். இப்படி கர்த்தருடைய வேதத்தை மற்றவர்களுக்கு சொல்லி என்னுடைய இருளை வெளிச்சமாக்கின ஆண்டவர், நான் இருளில் நடந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருக்கிறார் என்று சொல்லி மீகா தீர்க்கதரிசியோடு பகிர்ந்து கொண்ட ராக்ஃபெல்லர் 98 வயசு வரையில 50 ஆண்டு காலம் அதன் பின்பு உயிரோடு இருந்து கர்த்தருடைய வார்த்தையை உலகெங்கும் சொல்வதற்கு தேவனாலே பயன்படுத்தப்பட்டார். என் அன்புக்குரிய ஆண்டுடைய பிள்ளைகளே, நீங்களும் தீர்க்காயுசோட உலக அளவிலே தேவனுடைய வசனம் சொல்வதற்கு உங்களுடைய ஆஸ்திகள் பயன்படுத்தப்பட வேண்டும். பார்த்துக்குங்க. நீங்கள் வேத புஸ்தகத்தில் யோசேபாத் என்ற ஒரு அரசர் தான் ஸ்பான்சர் பண்ணி கர்த்தருடைய வசனத்தை சொல்வதற்கு தேசமெங்கிலையும் வேதாகம போதகர்களை அனுப்பி வைத்தார் என்று எழுதியிருக்கிறது. நம்ம நாட்டுக்கு நிறைய வேதாகம போதனைகள் வேணும் பத்துக்கு மாறாக இன்னைக்கு நிறைய தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, தீர்க்க தரிசனங்கள் வந்து நீ ஆசீர்வாதமாக இருப்ப, நீ நல்லா இருப்ப, உன் கஷ்டம் மாறிடுச்சு, நாளையோட உன் துக்கம் மாறிடுச்சு, இப்படி சொல்லி தான் எல்லா தீர்க்க தரிசனங்களும் சொல்கிறாங்க. ஆனால் வேதாகமத்தில் இருக்கிற தீர்க்க தரிசனங்கள், நீ இந்த பாவத்தை செய்து கொண்டிருக்கிறா, உனக்கு இப்படிப்பட்ட தீங்கு வரப்போகுது, ஆகவே நீ மனம் திரும்பு, இப்படி தான் வேதாகம தீர்க்க தரிசனங்கள் இருக்கும். என் அன்புக்குரிய ஆண்டுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம நாட்டுக்கு வேண்டியது சரியான வேத போதனைகளை கொடுக்கக்கூடிய போதகர்களை தேசமெங்கிலே அனுப்ப வேண்டும். அப்படின்னா உங்களுடைய பங்கு இதற்காக என்ன செலவு செய்யப்படுதுங்கிறத கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏன்னா அருமையானவர்களே, இந்த வார்த்தையை சொல்கிறதுல நிறைய பேர் இப்போ எங்ககிட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா 340 அப்ளிகேஷன் எங்கள் கையில் வைத்திருக்கிறோம். உலக ஜனங்கள் பயத்தோட, நெருக்கத்தோட, கவலையோட இருக்கும்போது நீ கவலைப்படாதிருங்க, நீங்கள் பயப்படாதிருங்க, உங்களுடைய துக்கத்தை மாற்றுவதற்காக தான் இயேசு பிறந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை சொல்கிறதுக்கு அருமையானவர்களே நம்மளுடைய ஆஸ்தி பயன்பட வேண்டாமா? யோசித்து பாருங்க. ஆமாம், நிறைய சேர்த்து சேர்த்து வச்சு என்ன பண்ண வரோம் இல்லையா? நம்ம பிள்ளைங்க நம்மளோட தீவிரமாக சம்பாதிப்பாங்க, அவங்களுக்கு ஆண்டவர் இன்னும் கூடுதல் திறன்களை தருவாராகவே அருமையானவர்களே, குறைந்தபட்சம் கர்த்தருக்குன்னு சொல்லி தசமபாகமையாவது எடுத்து வைங்க, சரியா? ஆமாம், இயேசு கிறிஸ்து பிறக்கும்போது சொல்லப்பட்ட இன்னொரு அரும்பெரும் சந்தோஷமான வார்த்தை, பயப்படாதிருங்கள். என் அன்பானவர்களே, நம்முடைய வேத புஸ்தகத்தில் கிட்டத்தட்ட 365 தடவை பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். ஏன் இந்த வார்த்தையை கடவுள் அடிக்கடி சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் ஒரு பயம் எல்லாருடைய மனசுலையும் இருக்குது. பார்த்தீங்க, ஏன்டா தொலைபேசியில் நிறைய பேர் கூப்பிடுவாங்க. நேற்றை கூட ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, ஐயா ஒரே திகில், எதையுமே செய்ய முடியல, நடுக்கம், பயம். என் அன்பானவர்களே, பிசாசானவன் இந்த பொல்லாத ஆவி ஒவ்வொரு ஜனங்களுக்குள்ளாக போய் ஒரு கலவரங்களை, எண்ணங்களை, ஒரு பயத்தின் ஆவியை போட்டு நடுங்க வச்சு, இந்த பயம் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா டயரியாவாயிருது, தலைவலியை உண்டாக்கிறது. பார்த்துக்க நிறைய வியாதிகள் வந்துடுது. மருத்துவர்கள் சொல்கிறாங்க நிறைய வியாதி காரணமே பயம்னு சொல்லி. என் அன்பானவர்கள், ஆகவே தான் இயேசு சொல்கிறாரு, பயப்படாதிருங்கள், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களில் நான் உங்களோட இருக்கிறேன்னு சொல்லி இயேசு சொல்லியிருக்கிறார். ஆகவே என் அன்புக்குரியவர்களே, பயப்படாதிருங்கள். இன்றைக்கும் பயத்தை நீக்கி, மரண பயத்தை நீக்கி, கலவர சூழல் நடுவில் ஒரு சமாதானத்தை கொடுக்கிறதற்காக இயேசு பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தார். அருமையானவர்களே, கடைசியாக உங்கள் மத்தியில் சொல்ல வேண்டிய காரியம், இயேசு கிறிஸ்து வந்து பிறந்த செய்தியை முதன் முதலாக சொன்னது ஒரு மேய்ப்பர்களுக்கு. மேய்ப்பர்கள் என்பவர்கள் உலக அளவில் ஒரு உயர்ந்த மதிக்கப்படக்கூடிய ஒரு பதவி கிடையாது. எகிப்தியர்களுக்கு மேய்ப்பர்கள் என்றாலே அருவருப்பு. நம்ம ஊரில் மேய்ப்பர்கள் ஆடு மாடு மேய்க்கிறவங்க, ரொம்ப கீழ்த்தரமாக தான் நம்ம எல்லாரும் நினைப்போம் பார்த்துக்குங்க. என் அன்பானவர்களே, இந்த கீழ்த்தரமாக யார் யாரை நினைக்கிறாங்களோ அந்த கீழ்த்தரமான மனிதர்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்கிறதற்காகத்தான் இயேசு பரலோகத்திலிருந்து இறங்கி முதலாவது மேய்ப்பர்களுக்கு தரிசனமானார். ஏன் அரண்மனையில் சொல்லியிருக்கலாம்ல, உயர் குலத்தவராகிய யூதர்களை பார்த்து சொல்லியிருக்கலாம்ல. என் அன்பானவர்களே, அவருக்கு யார் வேதனையோடு இருக்கிறார்களோ, யார் தள்ளப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த சுவிசேஷம் வேணும். என் அன்புக்குரியவர்களே, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய முதல் பிரசங்கத்தை கலிலேயாவில் ஆரம்பித்தார் என்று எழுதியிருக்கோம். அதே போல மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்த பின்பு அவருடைய சீஷர்களையும் நான் கலிலேயாவில் சந்திப்போம் வாருங்கள் என்று சொல்லி கலிலேயாவுக்கு கூப்பிடுகிறார். ஏன் இந்த கலிலேயாவுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கலிலேயாவில் விபச்சாரம் செய்கிறவர்களும் உண்டு, வேசித்தனம் பண்ணுகிறவங்க உண்டு, கூலி வேலை செய்கிறவங்க உண்டு, வீடுகளை துடைக்கிறவர்கள் உண்டு, அது மாதிரி அடிமைத்தனங்கள் உண்டு. ஆனால் அதே சமயம் பணக்காரர்களும் உண்டு, உயர்ந்தவர்களும் உண்டு. என் அன்புக்குரியவர்களே, இயேசு மகான் இத்தனை பேருக்கும் மறுவாழ்வு கொடுக்கிற ஒரே இரட்சகர். அதனால தான் கலிலேயாவை அவர் தெரிந்தெடுத்தார். என் அன்புக்குரியவர்களே, அவர் பிறந்த செய்தியை மேய்ப்பர்களுக்கு முதலாவது சொல்லப்படுது. பாருங்க, மேய்ப்பர்கள் 4 விஷயங்களில் உலக மக்களால் புறக்கணிக்கப்படுகிறவர்கள். ஒன்று, உலக மக்களால் ஒரு அருவருப்பானவர்கள் என்று எண்ணுகிறவர்கள். அவங்க இரவு முழுவதும் காட்டில் அந்த மாடுகளை ஆடுகளை மேய்ச்சி அங்கேயே கிடப்பாங்க. அருமையானவர்களே, நிறைய நேரங்களில் குளிக்கிறதுக்கு அவங்களால முடியாது. அருமையானவர்களே, தண்ணீர் அவங்களுக்கு போதுமான அளவுக்கு கிடைக்காது. அது மாத்திரமல்ல, அவர்கள் கையில் கொடுக்கப்பட்ட அந்த ஆடு மாடுகளை பராமரிக்கிறதற்காக வெயிலோ பனியோ குளிரோ எல்லாவற்றையும் வெறுத்துவிட்டு வெளியே வந்து நிற்பார். ஆகவே தான் அவர்களுடைய தோற்றம் அவ்வளோ பார்க்கக்கூடியதாக இல்லை. இரண்டாவது, புறக்கணிக்கப்பட்டவர்கள். ஒரு வீட்டுக்குள்ளே எந்த ஃபங்க்ஷன்லையும் கொண்டு போய் அவங்கள ஒன்றும் மேடையில் உட்கார வைக்க மாட்டாங்க, சேர் போட்டு உட்கார வைக்க மாட்டாங்க. இப்படி புறக்கணிக்கப்பட்டவர்கள். மூன்றாவது பார்த்தீங்கன்னா, எந்த காரியத்திலையும் அவங்க போய் முன்னால் நிற்கக்கூடாது, ஒதுக்கப்பட்டவர்கள் பார்த்துக்குங்க. அருமையானவர்களே, இப்படி நசுக்கப்பட்ட அவர்களுக்கு இயேசு முதலிடம் கொடுக்கிறார். அருமையானவர்களே, நான்காவது பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு இருந்த மேய்ப்பர்களுக்கு கோர்ட்டில் போய் சாட்சி சொல்கிறதுக்கு உரிமை கிடையாது. என் அன்புக்குரியவர், ஒருவேளை உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லாமல் இருக்க, ஒரு அருவருப்பாக என்ன பண்ணுறேன்னு, எல்லாராலும் நான் ரொம்ப அப்ரஸ் பண்ணப்படுகிறேனே அப்படின்னு நீங்கள் ஒருவேளை நடுங்கி நிற்கலாம். இயேசு உங்களுக்காக தான் வந்து பிறந்திருக்கிறார். இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காய் பிறந்திருக்கிறார். உள்ளத்தை திறந்து இயேசுவே என் உள்ளத்தில் வாரும்னு சொல்லி கூப்பிடுவோமா? ஹல்லேலூயா.
புசிப்பும் குடிப்பும் தேவராஜ்யமல்ல, பரநாவியில் மகிழ்வோம், பரநாவியில் மகிழ்வோம். பிறந்தார், பிறந்தார், வானவர் துதி பாடிட புகழ் பாடிட பிறந்தார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய உள்ளங்களிலேயும் நான் எந்த விதத்திலேயே நசுக்கப்பட்டிருக்கிறேன், புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேன், மற்றவர்களாலே அருவருப்பாக எண்ணப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி யாரெல்லாம் உடைந்து இருக்கிறார்களோ, ஆண்டவரே, நிறைய வாலிப பிள்ளைகள் நான் மற்றவர்களால் பார்க்கக்கூடிய தோற்றம் இல்லையே என்று சொல்லி கலங்கி எனக்கு ஒரு எதிர்காலம் உண்டா என்று சொல்லி தவித்து கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து நன்மையானவைகளை தருகிற ஆண்டவர், உம்முடைய பிள்ளைகளுக்கு எதிர்காலங்களை உருவாக்குகிற ஆண்டவர், நம்பிக்கை இழந்து போனவர்களுக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக பெத்லகேமின் பலர்ந்த எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே உம்முடைய பிள்ளைகளை திடப்படுத்துவீராக. யாரெல்லாம் பயந்து நடுங்கி போய் ஆண்டவரே எனக்கு எதிர்காலமே இல்லை என்று சொல்லி வெறுப்போடு இருக்கிறார்களோ, நீர் அவர்களை பார்த்து சொல்லும் ஆண்டவரே, நீ இருளில் நடந்தால் உன் ஆண்டவர் உனக்கு வெளிச்சமாக இருக்கிற, ஆகவே எழுந்து வா என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் உற்சாகப்படுத்தும். அப்படியே நீர் செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டது ஒவ்வொருவரையும் தொடர்ந்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் பிதாவாகிய கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய நடத்தல் பராமரிப்பு ஆசீர்வாதம் நம் அனைவரோடும் தங்கியிருப்பதாக. ஆமேன்.
இந்த மாபெரும் நற்செய்தி பணியில் ஒரு ஆதிவாசி குழந்தைய நீங்கள் 600 ரூபாய் கொடுத்து படிக்க வைக்கலாமே. உங்களால் இயன்ற தொகையை கொடுத்து ஒரு ஆலயங்கள் கட்டுவதற்கு தீர்மானம் எடுக்கலாமே. உங்களுடைய பங்குகள் என்ன?